ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு என் கூட Dr. Prakash Physiotherapist என் கூட இருக்காங்க. அவங்கள இன்டர்வியூ பண்ணுற ஒரு வீடியோவை தான் இப்போ பார்க்க போகிறோம். வணக்கம் டாக்டர், உங்களை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க நம்ம வியூவர்ஸ்க்காக.
வணக்கம், நான் Physiotherapist Prakash.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க? உங்களோட கிளினிக் எங்கே இருக்குன்ட்டு நம்ம வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
வணக்கம், நான் நைன்டி த்ரீலேருந்து நைன்டி செவன் சவிதா காலேஜில் ஃபிசியோதெரப்பி முடித்தேங்க. முடிச்சுட்டு நைன்டி எயிட்டில் இன்டர்ன்ஷிப் எல்லாம் முடிச்சுட்டு அப்போ கிளினிக் ஆரம்பித்தது. இப்போ வரைக்கும் ஈரோட்டில் செட்டிப்பாளையங்கிற இடத்துல டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக வச்சுருக்கேன். இடையில வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது, ஒரு செவன் இயர்ஸ் கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணுற மாதிரி. அந்த மாதிரி நான் ஒரு அரௌண்ட் தேர்ட்டி கண்ட்ரீஸ் நான் ட்ராவல் பண்ணேன். ட்ராவல் பண்ணி ட்ராவலராக இருந்தப்பவும் நான் நிறையா இடத்துல different kind of patients, different nationalities நான் பார்த்துட்டு இருந்தேங்க.
பேஷண்ட்ஸ்க்கு நீங்கள் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
எஸ், ஃபிசியோதெரப்பிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரக் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட். இங்கிலீஷ் மெடிசனில் ஒரு டிபார்ட்மெண்ட் தான் ஃபிசியோதெரப்பி. அதில் எல்லா நெ நிறையா வகையான ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் பிரச்சனைக்கெல்லாம் எக்ஸசைஸ்லேயே க்யூர் பண்ணுறது. ஸோ சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. தேவைப்படுறப்ப ultrasound, I F T or traction stimulator அந்த மாதிரி சம் மெஷின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதா இருக்கும். மெஷின்ஸும் இன் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் தான். ஸோ சைடு எஃபெக்ட் கிடையாது அதில். அது வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு, ஆனால் க்யூர் ஆகிறது எல்லாமே பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிறது எல்லாமே எக்ஸசைஸ் மூலம்தான் க்யூர் ஆகும். இந்த ட்ரீட்மெண்ட்டில் நிறைய பிரச்சனைகள் சரியாகும். அதில் முக்கியமானது எடுத்துக்கிட்டால் கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, ஒரு பக்கவாதம் வந்து ஒரு சைடு பேரலைசிஸ் ஆனவங்க, மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க, ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி, அப்புறம் வந்து ஒரு பார்க்கின்சன்ஸ், இந்த மாதிரி எல்லாம் இன்னும் இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் நிறைய பிரச்சனைக்கு ஃபிசியோதெரப்பி அணுகலாம். நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ knee pain, shoulder pain, stroke patient அவங்களுக்குலாம் எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து க்யூர் பண்ண முடியும்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்ல முடியுமா?
இது நல்ல கேள்வி.
ம்.
என்னன்னு கேட்டால், என்னோட கிளினிக்கை பொறுத்தளவுக்கு நான் அண்டு ஃபீமேல் ஃபிசியோதெரபிஸ்ட்டு ஒருத்தவங்க மோனிஷான்ட்டு, அவங்க கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச்சில் முடிச்சுட்டு டூ இயர்ஸாக என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. எங்களோட பாலிசி என்னென்னா, மொதல் நாள் ஃப்ரீ கன்சல்டேஷன். இங்கே கிளினிக்கு வந்தாலும் சரி, நாங்களே வீட்டுக்கு போய் பார்த்தாலும் சரி, எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் வீடியோ காலில் அந்த பேஷண்ட்டை கன்சல்ட் பண்ணாலும் சரி, வாய்ஸ் காலில் பண்ணாலும் அது வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன். அதுக்கு வந்து சார்ஜ் கிடையாது. அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு அவங்களோட ப்ராப்ளம்க்கு ஏற்ற மாதிரி அவங்க இன்வெஸ்டிகேஷன்லாம் கையில் வச்சுருக்கலாம், வைக்காமல் ரொம்ப சிம்பிள் ட்ரபிள்லேயும் வந்திருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு டேஸ் அண்டு எவ்வளோ நேரம் அண்டு எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து வேரி ஆகும். மோஸ்ட்லி சொல்லப்போனால் முழங்கால் வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, ஸ்பாண்டிலைட்டிஸ், ஆர்த்ரைட்டிஸ் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் சொல்ல வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சு மணி நேரம், மினிமம் வந்து ஒரு மூணுலேருந்து ஏழு மணி நேரம். இது வந்து நாள் கணக்கு தான் இல்லை. ஒருத்தவங்க வெளியூர் போக வேண்டியதாக இருக்குதுன்னா ஒரே நாளைக்கே டூ ஹவர்ஸ் கூட வந்துட்டு சீக்கிரமாக முடிப்பாங்க. சம்டைம்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வருவாங்க. இதை பொறுத்து தான் இது இருக்குது. பக்கவாதம் இந்த மாதிரி பேஷண்ட்லாம் வந்து ஹெமி பேரசிஸாக இருந்தால் ஒரு மோஸ்ட்லி ஃபிஃப்டீன் டேஸ்லேயே அவங்க பழைய லைஃப்குள்ளே ரீஹாபிலிட்டேட் ஆகி கார் ஓட்டுறத ஓட்டுற அளவுக்கு, பைக் ஓட்டுற அளவுக்கு ரொம்ப நார்மல் லைஃப்க்கு நான் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஹெமிப்ளீஜியாவாக இருந்தால் கொஞ்சம் டைம் எடுத்துக்குது, one month, two months, three months அந்த மாதிரி. சக்ஸஸ் ரேஷியோ வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட். ஒரு இருபது பேர் வந்தால் பத்தொம்பது பேர்த்துக்கு கண்டிப்பாக சரியாகுது. யாரோ ஒருத்தருக்கு தான் கொஞ்சம் நம்ம நினச்சதை விட கொஞ்சம் பெரிய ட்ரபுளாக இருக்கிற மாதிரி இருக்குங்க.
கிளினிக் ஈரோட்டில் மட்டும்தான் இருக்கா, இல்லை வேறு எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது தமிழ்நாட்டில்? ஹோம் விசிட் பண்ணுறேன்னு சொன்னீங்க, அங்கங்கே ஏதாவது கிளினிக் வச்சுருக்கீங்களா, பிரான்ச்சஸ் ஏதாவது இருக்கா?
வணக்கம். ஈரோட்டில் மட்டும்தான் ரொம்ப வருஷமாக, ஆல்மோஸ்ட் லைக் இருபத்தஞ்சி வருஷமாக ஈரோட்டில் மட்டும்தான் வச்சுருந்தேன். இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து கோயம்புத்தூரில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. ஸோ ஈரோட்லேயும் பேஷண்ட் பார்க்குறேன். கோயம்புத்தூர், திருப்பூர், பெருந்துறை அந்த மாதிரி ஈரோடை சுற்றி இருக்கிற ஏரியாலாம் ஹவுஸ் விசிட் ஆகட்டும், ஈவன் கிளினிக் வர பேஷண்ட் ஆகட்டும் நான் பார்க்குறேன். ஈவன் ரீசெண்டாக பாலக்காடு போய் கூட பேஷண்ட் பார்த்துட்டு வந்தேன். கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் ஹவுஸ் விசிட் போய் பார்க்குறேன். அண்டு கிளினிக்கும் எங்களோட அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கிளினிக் யார் வந்தாலும் பார்க்குறேன். இதை தவிர world wide, not only India, நிறையா நாடு, ஸ்லோவாக்கியா, செக் ரிப்பப்ளிக், ரஷ்யா, யூஎஸ், இது மாதிரி ஈவன் ஒயிட் பர்சன், not இந்தியாவிலேருந்து போய் செட்டில் ஆனவங்கள வெஸ்டர்னர்ஸே கூட என்னோட ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு வந்திருக்காங்க. ஆன்லைனும் ஃப்ரீ கன்சல்டேஷன் தான். அதுக்கப்புறம் அவங்க வெளிநாட்டிலேருந்து பேபாலில் எதுவும் பே பண்ணி கோர்ஸ் ட்ரீட்மெண்ட்டாக எடுத்து நல்லா சரியாயிருக்கு. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஆன்லைனும் ஆஃப்லைனும் ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருக்குது. ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாலும் ரொம்ப க கழுத்து வலி, குதிங்கால் வலி, முழங்கால் வலி, ஈவன் பக்கவாதம் பேஷண்ட் கூட ஆன்லைனில் பார்த்து க்யூர் பண்ண முடியுது. ஏன்னா நேரில் போனாலும் டீச்சிங் எக்ஸசைஸ் தான், ஆன்லைன் ஆன்லைன்லேயும் டீச்சிங் எக்ஸசைஸ் தான். அதனால் ஆன்லைனில் பார்க்குறப்போ இந்த ஜாக்ரஃபி வந்து ஒரு மேட்ரே கிடையாது. எங்கே இருந்து வேணுனாலும் பேஷண்ட்ஸ் கால் பண்ணலாம். அண்ட் நல்ல விஷயம் வந்து மொதல் நாள் ஃப்ரீ கன்சல்டேஷன். அதனால் இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. ஆன்லைனில் பண்ணாலும் எல்லா பேஷண்ட்டுக்கும் க்யூர் ஆகுதா? Stroke patient, knee pain, shoulder pain எல்லாமே ஆன்லைனில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலுமே சரியாகுதா பேஷண்ட்ஸ்க்கு? அவங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குது உங்களுக்கு? ஆன்லைன் பேஷண்ட்ஸோட ஃபீட்பேக் உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஓகே, இது மிகவும் முக்கியமான கொஸ்டின்னு. கோவிட் நைன்டீனுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கும் கூட தெரியாது ஆன்லைனில் ஃபிசியோதெரப்பி கொடுத்து பேஷண்ட்டை பார்க்க முடியுமா, பார்த்து சரியாகுமான்னு. கோவிட் நைன்டீன் அப்போ நான் கிளினிக்கு க்ளோஸ் பண்ணதுனால சம் பேஷண்ட்ஸ்க்கு ஆன்லைனில் ஆரம்பித்து பார்த்தா நேரில் வர்றப்ப எப்படி சரியாகுதோ அதே மாதிரியே ஃபாஸ்ட்டாகவும் அவங்க வீடு, அவங்க கம்ஃபர்ட், அவங்க பெட்லேருந்து எக்ஸசைஸ் பண்ணியும் க்யூர் ஆச்சு. அதுக்கப்புறம் சரி, ஃபஸ்ட்டு கழுத்து வலிக்கு வந்தாங்க, க்யூர் ஆச்சு. அப்புறம் ஒவ்வொன்றா வந்து ஒரு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வந்தாங்க, அப்புறம் ஃப்ரோசன் ஷோல்டருக்கு வந்தாங்க, பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர், கை தூக்க முடியாமல், இதெல்லாமே ஆன்லைனில் பார்த்துட்டே இருந்தப்போ அப்புறம் பார்க்கின்சன்ஸ் ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சிபி சைல்டு அந்த மாதிரி வந்தாங்க, ஆட்டிசம், அப்புறம் ஒருத்தவங்க வந்து பிளான்டார் ஃபைசைட்டிஸ், குதிங்கால் வலிக்காக. இப்படியா நான் பார்க்க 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 என்னாச்சுன்னா ஒரு ஹண்ட்ரட் ஆச்சும் டெஸ்டிமோனியல்ஸ் வந்துருச்சு. ஒரு நூறு பேஷண்ட் ஆச்சும் different kind of patients, different நேஷ்னாலிட்டியை வந்து நான் ஆன்லைனில் ஒரு பைலட் வெர்சனாக ஒரு டெஸ்ட்டாக பார்த்து முடித்தேன். முடித்ததுக்கப்புறம் எனக்கே தெரிஞ்சிருச்சு, எல்லா நோயுமே கிட்டத்தட்ட எல்லா நோயுமே ஆன்லைனில் க்யூர் ஆகுது. தேவையில்லாமல் டிராஃபிக்கில் வர தேவையில்லை, ஒரு ஏரியா வைஸ் இங்கே போகணும் அங்கே போகணும்னு தேட தேவையில்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு, அதனாலேயே நான் வந்து ஒரு website W W W dot heaven three six five dot O R G, அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த வெப்சைட்டும் Heaven three six five அப்படிங்கிற ஆண்ட்ராய்டு ஆப்பும், ஹெச்இஏவிஇஎன் சொர்க்கம், அது ஹெவன் த்ரீ சிக்ஸ் ஃபைவ் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இப்போ இந்த மாதிரி வரும். இதில் யாராச்சும் போய் என்கொயரி பண்ணாலோ, அதில் என்னோடய வாட்ஸ்அப்பில் அமுத்துனாலோ, இல்லை கால் பட்டன் அமுத்துனாலோ எனக்கு கால் வந்துடும். வேர்ல்டு வைடு யார் வேணாலும் இதை யூஸ் பண்ணலாம். வந்துச்சுன்னா நான் ஃப்ரீ கன்சல்டேஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஆன்லைனில் க்யூர் பண்ணுறேன். ஆன்லைன் ஃபிசியோதெரப்பிக்கு மிகவும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த டெக்னாலஜி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வர்ற அளவுக்கே தான் சரியாகுது. ஃபஸ்ட்டு ஹெசிடேட் பண்ணுவீங்க, ஆனால் நான் சொல்கிறேன், பேஷண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஆன்லைன்னொன்னே வேணாம் வேணான்னு டெய்லி கிளினிக் வந்துட்டுருப்பாங்க. ஒரு நாள் ஒரு ஆன்லைனில் எடுக்க வேண்டிய சூழலில் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டா கூட கிளினிக் வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதனோட ஒரு அருமையான அந்த ஈஸியாக வீட்டிலேருந்தே எடுக்கிறதும் க்யூர் ஆகிறதும் ஒன்று தான். கடைசியாக நான் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஃபிசியோதெரப்பியில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து தான் எல்லாத்தையும் க்யூர் பண்ண முடியுது. பேசிவ் மூமெண்ட்லாம் அவ்வளோக்கா பிரயோஜனம்லாம் இல்லை. அப்போ எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணுறதுனால உங்களுக்கே தெரியும், சொல்லி கொடுக்கறது டீச்சிங்கிறது ஆன்லைனில் எடுக்க முடியும். ஸ்கூல் காலேஜ் எல்லாருமே டீச் பண்ணுறாங்க. அதனால் எங்களுக்கு ஆன்லைன் ரொம்ப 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 ஒரு எஃபெக்டிவாக இருக்குது, பேஷண்ட்ஸ்க்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்குது. அதே மாதிரியே ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்குது. ஆன்லைனில் நான் பார்க்குறப்ப ரொம்ப கம்மி ஃபீஸ் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதை யூஸ் பண்ணி எல்லாருமே எடுத்துக்கோங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நான் டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக பார்க்குறேன். நல்லா patient success ratio ninety five percent நல்லாவே க்யூர் ஆகுது. ரொம்ப எஃபோர்ட் எடுத்து பார்ப்போம். நானும் என்னோடய சின்ன டீமும், நான், மோனிஷா அண்ட் ஒன்று ரெண்டு அசிஸ்டண்ட் இருக்காங்க.
Thank you doctor. இவ்வளோ நேரமாக உங்களோட ஃபிசியோதெரபிஸ்ட் ஃபீல்டை பற்றி ரொம்ப அழகாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப thanks.
வணக்கம்.
உங்களுக்கு Physiotherapist Treatment வேணுமா? அப்போ நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டாக்டரோடைய நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் வேணுன்ற அப்படின்றத டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி டாக்டர் பாருங்கள். நன்றி, வணக்கம்.